பாருங்கள், அந்த அந்த கல்லுக்கட்டிலிருந்து இந்த இடத்துல கல்லுக்கட்டு தெரியுது பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த கல்லுக்கட்டிலிருந்துங்க இந்த நம்ம பூமி தாங்க. பாருங்கள், நம்ம பார்க்க போகிற பூமிங்க. மொத்தம் இதில் அஞ்சரை ஏக்கருங்க. பாருங்க, பூமி நல்லா சமமாக இருக்குது.
இந்த காடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நசியனூர் டு பெருந்துறை ரோட்டில் வாவிகடை பக்கத்தில் இருக்குங்க. இது இது ஒரு அற்புதமாக ஏற்காட்டு வலசுன்ற இடத்துலைங்க. ஒரு கிலோமீட்டர் பைபாஸ்லேருந்து ப போர்ட்டுக்கு ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டருங்க. கரெக்டாக காடு பூமி வந்துடும். மறுபடியும் அந்த பூமி வளைஞ்சு இப்படி திரும்பி ஒரு Highway பக்கத்தில் தான் வருதுங்க. அரை கிலோமீட்டர் தான் வரும் மெயின் ரோட்டுக்கு அதுக்கும்.
நல்லாங்க குபேர மூலை உயரமாகவும் கிழக்கு மூலை வடசரிவு பூமியாகவும் கிழசரிவு பூமியாகவும் இருக்குங்க. பூமி நல்லா மட்டமாக இருக்குங்க. உள்ளே பாருங்கள், எல்லாம் பண்ணக்கீரை நிறைய முளைச்சிருக்கு. நல்லா பசுமையான காடுங்க. உயிர் செல்லு சத்துள்ள பூமி. சைட்டு போடுறவங்களுக்கு இது அருமையான பூமிங்க. நல்லா வடசரிவு கிளசரிவாக இருக்குதுங்க. நண்பர்களே, இது உங்களுக்கு ஒரு ஏக்கர் விலை வந்து ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. பாருங்க, அந்த வேப்ப மரம் தான் அத்துங்க. அந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே அந்த கிளம்புற வேப்ப மரம் அப்படியே வந்துடுதுங்க. அப்படியே இந்த பக்கம் கிழக்கு வந்து அங்கே பனை மரத்துக்கு கிழக்கு போயிடுதுங்க. மறுபடியும் வடக்கு பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் தான் வாழை மரம் தான் அத்துங்க. மொத்தம் அது அஞ்சரை ஏக்கருங்க. பூமி பாருங்க, ஒரே சதுரமாக இந்த இடத்துல நல்லா சதுரமாக மட்டமாக நல்லா இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு கம்பெனி கட்டுறதுக்கும் ஆகும், அருமையான இடம். அதே சமயத்தில் சைட்டு போடுறதுக்கும் ஆகும், இல்லை வாங்கி விற்பனை செய்கிற பார்ட்டிக்கும் ஆகும். ஒரு நல்ல பூமிங்க, அற்புதமான பூமி. பாருங்கள், இன்னொரு வாட்டி எல்லாம் காட்டுறோம் பாருங்கள். கீழே பாருங்கள், எல்லா செடிகள் வந்து பல மூலிகை செடிகள் தான் எல்லாம் புதையாராட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா சத்தா.